Anna I A S academy, சாதனையாளர்களின் சங்கமம், காஞ்சிபுரம் மற்றும் தாம்பரம்.
திருப்பூர் குமரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் பிறந்தவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் குமரன். எங்கே சார் பிறந்தார் அப்படின்னா ஈரோட்டில் இருக்கிற சென்னிமலை அப்படின்ற பகுதியில் பிறந்தவர் தான் திருப்பூர் குமரனுங்க. அப்போது பழைய புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா சென்னிமலை அப்படின்னு கொடுத்துருக்குது. புது புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா மேலப்பாளையம் அப்படின்னு கொடுத்துருக்கு. அதாவது இதை எப்படி கொடுத்துருக்காங்க புது புக்கில் அப்படின்னா சென்னிமலை அருகே உள்ள மேலப்பாளையத்தில் திருப்பூர் குமரன் பிறந்தார் அப்படின்னு கொடுத்துருக்குங்க. ஸோ அப்போ நம்ம ரெண்டுமே ஏற்றுக்க வேண்டியது தான். அப்போது ப்ரீவியஸ் இயர் டிஎன்பிஎஸ்சியில் என்ன விஷயம் கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்த அந்த விடுதலை போராட்ட தலைவர்களிலிருந்து அவங்களுடைய பிறந்த ஊர்களில் வச்சே கேட்டிருக்காங்க. ஒட்டப்பிடாரம், ஒட்டப்பிடாரத்தில் பிறந்தவர் யார்? யாருங்க? வ உ சி. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லில் பிறந்தவர் யார்? சுப்பிரமணிய சிவா. எட்டயபுரத்தில் பிறந்தவர் யார்? பாரதியார். சென்னிமலை பகுதியில் பிறந்தவர் யார்? திருப்பூர் குமரன். இதை நாலு ஆப்ஷனாக வச்சுருந்தாங்க. ஸோ மேட்ச் the ஃபாலோயிங்கில் அழகாக கேட்டிருந்தாங்க. ஸோ ப்ரீவியஸ் இயர் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். அப்போது இவர் எங்கே பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் சென்னிமலையில் பிறந்தார் அப்படின்னு நம்ம பழைய புத்தகம் தருதுங்க தகவல். அதே போல் புது புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் சென்னிமலை அருகே உள்ள மேலப்பாளையத்தில் பிறந்தவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் குமரன். இவருடைய பெற்றோர் பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாச்சிமுத்து முதலியார், கருப்பாயி அம்மாள். நாச்சிமுத்து முதலியாருக்கும் கருப்பாயி அம்மாளுக்கும் மகனா பிறந்தவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் குமரன். இவருக்கு இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா குமரேசன் சாரி குமாரசாமி முதலியார். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய இயற்பெயர். ஸோ அவருடைய இயற்பெயர் குமாரசாமி முதலியார். அது மட்டும் இல்லாமல் இவருடைய குடும்ப தொழில் அப்படின்னு பார்த்தோம்னா கைத்தறி நெசவு தொழில். அது மட்டும் இல்லாமல் இவர் ஆரம்ப பள்ளியை மட்டும்தான் படிச்சிருக்காரு. ஒன் டு ஃபைவ்ங்க, ஒன்று முதல் ஐந்து வரை தான் படிச்சிருக்காரு. காரணம் என்ன தெரியுங்களா? தன்னுடைய குடும்ப வறுமை வாட்டி வதைக்குதுங்க. ஸோ கைத்தறி நெசவு தொழில் காரணமாக அதனுடைய பொருளாதார ரீதியாக பாதிப்பு அடைஞ்சு போயிருக்காங்க அந்த குடும்பம். அதுக்கு மேலே இவராலையும் வந்து பார்த்திங்கன்னா படிப்பை தொடர முடியலைங்க. அதனால் தன்னுடைய குடும்பம் ஈரோட்டிலேருந்து எங்கே மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பகுதிக்கு கிளம்புறாங்க திருப்பூர் குமரனுடைய குடும்பங்கள். ஆரம்ப காலகட்டத்தில் இவர் வந்து பார்த்தீங்கன்னா குமாரசுவாமி முதலியார் அப்படின்னு சொல்லி தான் அழைச்சிருக்காங்க. ஸோ திருப்பூரில் இவர் இடம்பெயர்ந்தனால தான் இவர் என்ன சொல்லி அழைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் குமரன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் காந்தி மேலே அதிக ஈடுபாடு கொண்டவராக யார் இருக்கார் அப்படின்னா திருப்பூர் குமரன் இருக்கார். இந்த விடுதலை போராட்ட காலங்களில் காந்தி பண்ணக்கூடிய திட்டங்களையும் காந்தி பண்ணக்கூடிய செயல்முறைகளையும் உற்று நோக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் குமரன். ஸோ காந்தி மேலே அதிக பற்றும் அதிக தீவிர ஆதரவும் ஏற்பட காரணமாக இருக்குதுங்க. இதன் அடிப்படையில் குடும்ப வறுமையின் காரணமாக திருப்பூர் குமரன் ஃபேமிலி எங்கே மூவ் ஆகுது அப்படின்னா திருப்பூருக்கு மூவ் ஆகுதுங்க. அப்போது இவர் வந்து பார்த்தீங்கன்னா கந்தசாமி கவுண்டர் அப்படின்ற ஒரு மில்லில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வேலை செய்கிறாருங்க. இது கேட்ட ஒரு வினா டிஎன்பிஎஸ்சியில் எந்த மில்லில் இவர் பணிபுரிந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்தசாமி கவுண்டர் மில். அந்த மில்லில் தான் இவர் வேலை செய்கிறாருங்க. என்னவா வேலை செய்கிறாரு, என்னவா என்ன பணி அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கப்பட்டுள்ளதுன்னா எடையாளர் பணி, அதாவது அந்த கவுண்டர் மில்லில், கந்தசாமி கவுண்டர் மில்லில் வரக்கூடிய பஞ்சுகளை வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டை வச்சு வச்சு செக் பண்ணக்கூடிய ஒரு வேலைங்க. அப்போ எடையாளர் பணியை செஞ்சவர் தான் திருப்பூர் குமரனுங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பூரில் இருக்கக்கூடிய தேசபந்து அப்படின்ற இளைஞர் நற்பணி மன்றம், இது எதுக்காக பாடுபட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடுதலைக்காக பாடுபட்ட ஒரு அமைப்பு தேசபந்து இளைஞர் நற்பணி மன்றங்க. அப்போ அந்த விடுதலை போராட்டங்களில் இவரும் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கார். அதை அந்த நேரத்தில் தான் தேசபந்தில் வந்து ஒரு உறுப்பினராகவும் இணையிறாருங்க நம்ம திருப்பூர் குமரன். அது மட்டும் இல்லாமல் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் ஆங்கிலேய அரசாங்கம் என்ன சொல்லிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தேசிய கொடியை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிடுச்சு. எங்கேயுமே நம்ம தேசிய கொடியை பயன்படுத்தக்கூடாது. அப்போது கொடிக்கு எதிரான தடை சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ தேசிய கொடிக்கு தடைக்கு எதிரான தடை சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கொடியை பயன்படுத்துறதுக்குண்டான தடை சட்டத்துக்கு எதிராக எல்லா இடங்கள்லையும் புரட்சி நடக்குதுங்க. எல்லா இடங்கள்லையும் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா தேசிய கொடியை ஏந்தபடியே ஊர்வலமாக போகிறாங்க. அப்படி திருப்பூரில் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தேசபந்து சங்கத்தின் சார்பாக மக்கள் எல்லாம் தேசிய கொடியை ஏந்திக்கிட்டு ஊர்வலமாக போகிறாங்க. அப்போது யார் தேசிய கொடியை ஏந்திக்கிட்டு ஊர்வலமாக போனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் குமரனும் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய கொடியை ஏந்திக்கிட்டு ஊர்வலமாக போகிறாருங்க. திருப்பூர்லேருந்து போயிட்டுருக்காரு ஆங்கிலேய அரசாங்கத்தை நோக்கி. அப்போ இந்த சம்பவம் நடைபெற்ற நாள் எப்போ சார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி பத்தாம் தேதி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொடியை ஏந்திக்கிட்டு திருப்பூர் குமரன் ஊர்வலமாக பேரணியாக போயிட்டு இருக்காங்க ஆங்கிலேய அரசாங்கத்தை எதிர்த்து. அப்போ அந்த பத்தாம் தேதி அன்னைக்கு தான் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலீஸ்காரர்கள்லாம் தடியடி பண்ணுறாங்க. அப்போ தடியடியால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் குமரன் மயக்கமுற்ற நிலைமையில கீழே விழறாருங்க. அதனால தான் மயக்கமுற்ற நிலையில கீழே விழறாரு. கீழே விழுந்தாலும் நம்மளுடைய கொடியை கீழே விழாமல் கையில் பிடிச்சிட்டு இருக்காரு. அதனால தான் நம்ம பள்ளி பாடப்புத்தகம் என்ன வார்த்தை கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாசகம், சாகும் தருவாயிலும் கூட திருப்பூர் குமரன் கையில் ஏன் தேசிய கொடியை கையில் ஏந்தியபடி மயக்கமுற்றார் அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுக்குதுங்க. அப்போ அவருக்கு உயிர் போக போகுது அப்படின்ற ஒரு விஷயம் தெரியுதுங்க. அந்த நேரத்தில் கூட நம்ம தேசிய கொடியை தரையில் விழக்கூடாது அப்படின்றதுக்காக கையில் பிடிச்சிக்கிட்டே மயக்கமுறாருங்க. அப்போ அடுத்த நாள் காலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி பதினொன்றில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய உயர் உயிர் பிரியுதுங்க. மருத்துவமனையில் தான் அவருடைய உயிர் பிரியுது அப்படின்றத நம்ம டிகிரி ஸ்டாண்டர்ட் புத்தகம் தெளிவாக கொடுக்குதுங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி பத்தில் போராட்டம் நடைபெறுது. அந்த போராட்டத்தில் தேசிய கொடி ஏந்திட்டு போனவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் குமரன். ஸோ அங்கே தடியடி நடத்துகிறாங்க. தடியடியில் மயக்கமுற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் குமரன். திருப்பூர் குமரன் எப்போ மறைஞ்சு போகிறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி பதினொன்றில் தான் திருப்பூர் குமரன் மறைஞ்சு போகிறாருங்க.
இந்த சம்பவம் வரலாற்று நிகழ்வுகளில் என்ன சொல்லி அழைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடிக்காத்த குமரன் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம் நம்ம திருப்பூர் குமரனை, கொடிக்காத்த குமரன். ஸோ தாகும் தருவாயில கூட கொடியை தரையில் பட விடா கீழே விடாமல் காத்த பெருமை யாரை சாரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் குமரனை சாரும். இப்பேற்பட்டவருக்கு தபால் தலை எப்போ வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலில் தபால் தலை வெளியிட்டிருக்காங்க. அவருடைய நூறாவது பிறந்த நாள் அன்னைக்கு. அப்போ அவர் எப்போ பிறக்கிறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் பிறந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி நாலில் அவருக்கு தபால் தலை வெளியிடப்பட்டிருக்குங்க. அவருடைய நூறாவது பிறந்த நாள் அப்போ தபால் தலை வெளியிடப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக தமிழக அரசு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் ரயில் நிலையத்திற்கு அருகில் உள்ள, அதாவது திருப்பூர் ரயில் நிலையத்திற்கு நேரில் இருக்கிற ஒரு பூங்காவில் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிலையம் வச்சு பெருமைப்படுத்தியிருக்காங்க. திருப்பூர் குமரனுடைய சிலையம் வச்சு பெருமைப்படுத்தியுள்ளது. இதுதான் யாருடைய விடுதலை போராட்ட வரலாறுனா திருப்பூர் குமரனுடைய விடுதலை போராட்ட வரலாறு.
Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கமம், காஞ்சிபுரம் மற்றும் தாம்பரம்.